ம், இல்லைங்க, பொறுங்க பொறுங்க, அவசரம்.
என்ன மாமா? வன்னி மாவட்ட மக்களுக்கு கடந்த 2 தசாப்தங்களாக எம்மால் முடிந்த நல்ல பணிகளை செய்திருக்கிறோம். மாவட்ட அபிவிருத்திக்காக, மக்கள் நலனுக்காக ஆற்றிய பணிக்கு மக்கள் இந்த தேர்தலிலே எமக்கு நல்ல பதிலை வாக்குகளை அதிகமாக தந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்திக்கு பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறோம். இந்த தேர்தலிலே மக்களுடைய அதிகமான மக்கள் எமது அணியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது.
ஆ.